வசதி படித்த குடும்ப பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி மோசடி தொழிலதிபர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து சிக்கிய கோவை வாலிபர் சென்னை மதுரவாயல் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரின் மனைவி மற்றும் பிள்ளைகளை கோவையில் வசித்து வருகின்றனர் ஒவ்வொரு வாரமும் இவர் தனது மனைவி பிள்ளைகளை பார்க்க கோவை வந்து செல்வது வழக்கம் இவரது செல்போன் எண்ணுக்கு போட்டி மின்ற இன்டர்நேஷனல் ஆப் மூலம் கடந்த மாதம் அழைப்பு ஒன்று வந்துள்ளது அதில் பேசிய மர்ம நபர் தொழிலதிபர் தனது மனைவி பிள்ளைகளை பார்க்க கோவைக்கு வரக்கூடாது என்றும் வந்தால் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டல் விடுத்துள்ளார் மேலும் சென்னைக்கு வந்து கொலை செய்து விடுவோம் தயங்க மாட்டோம் என்று அந்த நபர் மிரட்டி இதனால் அதிர்ச்சியடைந்த தொழிலதிபர் அழைப்பு வந்த என் குறித்து விசாரணையும் நடத்தினார் பிறகு கோவையில் உள்ள தனது மனைவி மற்றும் பிள்ளைகள் குறித்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் விசாரித்த போது அழைப்பு விடுத்து மிரட்டியது கோவை பகுதியை சேர்ந்த என்பது தெரியவந்தது தொடர்ந்து சென்னை தொழிலதிபர் போலீசில் புகார் அளித்தார் புகாரின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த என் நாராயணன் என்ற பெயரில் சிம் கார்டு எடுக்கப்பட்டு அந்த சிம் கார்டை பயன்படுத்தி தொழிலதிபரை மிரட்டியது என்ற வாலிபர் மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தினர் தொடர்ந்து கோவைக்கு வந்து சென்னை தனிப்படை போலீசார் ரத்னபுரியில் உள்ள வீட்டிற்கு சென்று அவரை கைது செய்ய சென்றனர் போலீசாரை வீட்டின் கண்ணாடி ஜன்னலை உடைத்துக் கொண்டு தப்பி சென்றார் போலீசார் அவரை தொடர்ந்து சென்று பிடிக்க முடியவில்லை தொடர்ந்து சென்னை போலீசார் சம்மன் அனுப்பினர் அப்போது போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது கோவை ரத்னபுரியை சேர்ந்த ஸ்வீட் சென்ட் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இசைப் பிரிவில் உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார் ராமாபுரத்தில் உள்ள ஸ்வீட் சென் கார்டு ஆலயத்தில் அட்மீனாக பணிபுரிந்து வருவதும் பகுதி நேரமாக கிறிஸ்துவ தேவாலயங்களில் இசைவாசிக்கும் பணியில் வாரம் மூன்றாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு பணிபுரிந்தும் வந்துள்ளார் சிங்காநல்லூரில் உள்ள ஒரு நிறுவனத்தில் ஸ்வீட்ஸ் அண்ட் பணிபுரியும் போது சென்னை தொழிலதிபரின் மனைவியும் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் மகளுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது அந்த சமயத்தில் சகஜமாக ஸ்வீட்ஸ்ல தொழிலதிபர் மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை காட்டி பணம் நகைகளை மிரட்டி வாங்கியுள்ளார் இது பற்றி தகவல் அறிந்த அந்த தொழிலதிபர் மனைவியின் தந்தை தனது மகளின் வாழ்க்கை கெட்டுவிடும் என்ற அச்சத்தில் ஸ்வீட் மற்றும் அவரது பெற்றோரை அழைத்து இதுபோல் நடந்து கொள்ள வேண்டாம் என எச்சரித்து அனுப்பியுள்ளனர் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்று விட்டார் அதைத் தொடர்ந்து சிறிது நாட்கள் கழித்து ஸ்வீட்சன் அந்த பெண்ணை தொடர்ந்து தொடர்பு கொண்டு தனது காதல் வலையை வீசியுள்ளார் ஸ்வீட்ஸன் இதே போல பல பெண்களிடம் குறிப்பாக நாற்பது வயதிற்கு மேற்பட்ட தொழிலதிபர்களின் மனைவிகளை குறிவைத்து அன்பாக பேசி பழகி பின்னர் அவர்களுடன் எடுக்கும் போட்டோக்களை அவர்களது குடும்பத்தினருக்கு அனுப்பிவிடுவேன் எனும் மிரட்டி பணம் நகைகளை பறித்து வந்துள்ளார் இப்படி மிரட்டியது மட்டுமல்லாமல் பணம் முன்பு நின்று போன தனது சகோதரி என்பவரின் திருமணத்திற்காக உரிமையாளரிடம் உங்களது மகள் விஷயத்தில் கார் வாங்கி தர வேண்டும் என மீண்டும் பணம் கேட்டுள்ளார் அப்போது தொழிலதிபரின் மனைவியின் தந்தை பிரச்சனை முடிந்துவிட்டது என நினைத்ததாகவும் மீண்டும் ஏன் இப்படி தொந்தரவு செய்கிறீர்கள் என மனவேதனை அடைந்தார் இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் மேலும் சென்னை தொழிலதிபர் வைத்திருக்கும் கார்களுடைய நம்பர் போல சமீபத்தில் வாங்கிய காரும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்ற எண்ணை கொண்ட கார் என்பதும் விசாரணையில் திருமணமான தொழிலதிபர்களின் மனைவியை குறிவைத்து பழகன் அவருடைய குடும்பத்தாரை உதவி செய்தும் வந்துள்ளனர் உல்லாச வாழ்க்கை வாழ்வதற்காக பா பெண்களிடம் பேசி பழகி வந்துள்ளார் தனது மனைவிக்கு தெரிந்தே பல பெண்களிடம் இது போல ஸ்வீட் பழகி வருவதும் இரவு நேரங்களில் பல மணி நேரம் வீடியோ கால்களில் அந்த பெண்களிடம் பேசி வருவது என தனது வாழ்க்கையை உல்லாசமாக கழித்து வந்துள்ளார் இதன் அடுத்த கட்டமாக தான் சென்னை தொழிலதிபர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது சம்மனின் பேரில் சென்னை போலீசார் ஸ்வீட்சனுக்கு கோவை சிங்காநல்லூரி நிறுவன உரிமையாளரின் மகள் தன்னை பற்றிய விவரங்களை வெளியே வந்துவிடக் கூடாது என்ற பயத்தில் சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவரையும் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார் அதன் பிறகு தலைமறைவான ஸ்வீட்சனை போலீசார் அவரை தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர் பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை மிஞ்சும் வகையில் கோவை வாலிபர் தொழிலதிபருடைய மனைவிக்கு காதல் வலை விரித்தது மட்டுமல்லாமல் தொழிலதிபருடைய கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நம்ம சேனலையும்